வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இந்தியர்கள் இப்போ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஒரு காரை, ஒரு சூப்பர் காரை பற்றி தான் கூகுள் பண்ணி தேடிக்கிட்டு இருக்காங்க. அது என்ன கார், எதுக்காக அந்தளவுக்கு கூகுள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இதை பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த வீடியோவில் பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். புதுசு புதுசாக கார் வாங்கணும், அதுலேயும் சூப்பர் காரை நான் அதிகமாக வாங்கணும் அப்படின்ட்டு வெகு சிலருக்கு மட்டும்தான் ஆசை இருக்கும். அந்த வெகு சிலரும் கண்டிப்பாக பணம் படைச்சவங்களா மட்டும்தான் இருப்பாங்க. ஏன்னா நீங்கள் உள்நாட்டுக்குள்ளே தயாரிக்கப்படுற ஒரு காரை நாம் உள்நாட்டுக்குள்ளேயே வாங்குறது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் வெளிநாடுகளில் இருந்து ஒரு காரை நீங்கள் இந்தியாக்குள்ளே, அதுவும் சூப்பர் கார்ஸை நீங்கள் இறக்குமதி பண்ணுறதா இருந்தால் பெரிய விஷயம் அது. ஏன்னா காசு அந்தளவுக்கு கொட்ட வேண்டியதாக இருக்கும். Rolls Royce விஜய் அவர்கள் என்னென்ன நடந்துச்சு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். சார் ரைட்டு விடுங்க. இப்போ இந்தியா முழுக்கவே இந்த ஒரு நபரை பற்றி தான் இந்த கார் பிரியர்கள்லாம் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. எப்படிப்பா வாங்கினாரு, இவ்வளோ காசா, ஆனால் ஒரிஜினல் ப்ரைஸ் இது கிடையாது, ஓ இந்தியாக்குள்ளே வரதுக்காக இவ்வளோ கொடுத்துருக்காரு போல இருக்கு அப்படின்னு இந்த ஒரு நபரை பற்றி முணுமுணுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது வரைக்கும் இந்தியாவில் ஒருத்தர்கிட்ட கூட இந்த மெக்லாரன் நிறுவனத்தோட seven six five L T Spider ரக கார் இருக்குது பார்த்தீங்களா, அது கிடையாது, ஒருத்தர்கிட்ட கூட கிடையாது. ஃபார் the first time நம்ம சவுத் இந்தியாவை சேர்ந்த, நம்ம ஹைதராபாத் இருக்கு பார்த்தீங்கன்னா அந்த பகுதியை சேர்ந்த ஒரு ஆண்டர்பிரனர் naseer khan அப்படின்ற இவர் வாங்கியிருக்காருங்க. சும்மா சொல்லக்கூடாது, காரு வேற லெவலில் இருக்கு. இந்தியாஸ் மோஸ்ட் எக்ஸ்பென்சிவ் சூப்பர் கார்னு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு இதுதான். இதோட விலை எவ்வளோ தெரியுமா? லட்சக்கணக்கில் கிடையாது, கோடி, பன்னெண்டு கோடி ரூபாய் இதோட விலை. ஆனால் இதை எங்கே மேனுஃபேக்சர் பண்ணுறாங்களோ அங்கேயே நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா இவ்வளோ அமௌண்ட் கிடையாது. அங்கே வாங்கி இங்கே இந்தியாவுக்குள்ளே கொண்டு வந்திருக்கோம் பாருங்க, அதுக்காக தான் இந்த அளவு பணத்தை செலவு பண்ணியிருக்காரு. இந்த காரு டெலிவரி ஆனதுமே அவர் இன்ஸ்டா ஒரு வீடியோ விட்டுருந்தாருங்க. என்ன ரெஸ்பான்ஸ்ன்றீங்க அந்த வீடியோவுக்கு, எல்லாம் வாயை பொளந்து பார்த்துட்டு இருக்காங்க, என்னப்பா கார் இந்த மாதிரி இருக்கு அப்படின்ட்டு. அந்த ஒரு குறிப்பிட்ட வீடியோ பாருங்க, அதில் நசீரோட கெத்தான ஒரு தோற்றத்தையும் பாருங்க. ரெண்டு ஸ்டைலும் ஒரே நேரத்தில் சேர்றப்ப அவ்வளோ ஸ்டைலிஷாக இருக்கும். naseer khan ஒரு ஆண்டர்பிரனர் மட்டும் கிடையாது, வெறி பிடிச்ச ஒரு கார் கலெக்டருங்க. அந்த அளவுக்கு சூப்பர் காரோ இல்லை சொகுசு கார்லேயே அடுத்த லெவலில் எதனா வருதோ அவர் வீட்டுக்கு அது வந்தே தீரணும், அதை வாங்கியே தீரணும் அப்படின்றதுல கங்கணம் கட்டி அலைஞ்சிக்கிட்டு இருப்பாரு. அவ்வளோ கார்ஸை கலெக்ட் பண்ணி வச்சிருக்காரு. இவர் ஏர்ன் பண்றது இவரோட ஆசையை நிறைவேற்றணும், அந்த ஆசை கார்ஸை ஃபுல்லாக கலெக்ட் பண்றது, இதுக்காக முழுக்க முழுக்க செலவு பண்ணிக்கிட்டு இருக்காரு. இவர்கிட்ட நிறைய கார்ஸ் இருக்குங்க, இதுக்கு முன்னாடி வாங்கி கொட்டி தீர்த்தது. அதுல இருக்க முக்கியமான ஆறு கார்கள் பார்த்தீங்கன்னா Rolls Royce Cullinan and black badge இருக்கு பார்த்தீங்கன்னா, அதை ஒரு முதல்ல வசப்படுத்தினாரு. And Ferrari eight one two super fast காராக இருக்கட்டும், Mercedes Benz G three fifty டியா இருக்கட்டும், Ford Mustang இருக்கு பார்த்தீங்களா அந்த வகை காராக இருக்கட்டும், Lamborghini Aventador இருக்கட்டும், அண்ட் கடைசியா Lamborghini Urus இவ்வளோ கார்ஸை வச்சிருக்காருங்க. இந்த ஒரு ஒரு பெரிய வீட்டிலலாம் ஒரு காரை பார்க் பண்ணுவோம், ரெண்டு காரை பார்க் பண்ணுவோம், ஒரு சின்ன பார்க்கிங் ஏரியா ஒன்று மெயின்டைன் பண்ணிட்டு இருப்பாங்களே. ஆனால் இவர் வாங்கியிருக்க அந்த சொகுசு கார்கள், சூப்பர் கார்ஸ் எல்லாம் சேர்த்து எஸ்யூவி எல்லாமே சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய அரண்மனை மாதிரி இடத்தையே விட்டுருக்காருங்க கார்ஸை பராமரிக்கிறதுக்காகவே. இப்போ நம்ம ஆடியன்ஸ்க்கு ஒரு டவுட் வந்திருக்கும், ஏன்பா இதுக்கு முன்னாடி நாங்கள் ஃபோக்ஸ் வாகனை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கோம், ரோல்ஸ் ராய்ஸை பற்றிலாம் கேள்விப்பட்டிருக்கோம், அதெல்லாம் வேற லெவலில் இருக்க அந்த கார்ஸ்லாம் பார்த்துருக்கோம். ஆனால் இது ஓரளவு பார்க்க ஸ்டைலிஷாக இருக்குது, ஆனால் இதுக்கு இவ்வளோ ரேட்டா, இதுக்காக இவ்வளோ ரேட்டான்ற மாதிரி சில பேருக்கு மனசில் தோண ஆரம்பிச்சிருக்கோம். ஆக்சுவலாக இந்த மெக்லாரன் அப்படின்ற நிறுவனம் சார்ந்த விஷயங்கள் இருக்குல்ல, இதை பற்றி நம்ம ஆட்களுக்கு பெருசாக புரிதல் இருந்திருக்காது. உங்களுக்கு புரிதலை ஏற்படுத்தவே ஒரு ஸ்டோரியை சொல்கிறாங்க, ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருக்கும். ஒரு மனுஷனோட வாழ்க்கையில் அவ்வளோ பெரிய குறை இருந்திருக்கு, ஆனால் அந்த குறையை பெருசாக பொருட்படுத்தாமல் கஷ்டப்பட்டிருக்காரு, மூளையை அவ்வளோ கசக்கி பிழிஞ்சிருக்காரு, நிறைய கார் டிசைன் சார்ந்த டெக்னிக்ஸை கொண்டு வந்தார். அதுக்கப்புறம் இறந்தே போயிட்டாரு, ரொம்ப கம்மியான வயசுல இறந்தே போயிட்டாரு. ஆனால் இப்போ வரைக்கும் சூப்பர் கார் செக்மெண்ட்ல எடுத்துக்கிட்டா உலகத்திலேயே டாமினண்டா இருக்கிறதா அவரோட பெயர் கொண்ட நிறுவனம் திகழ்ந்துகிட்டு இருக்கு மெக்லாரன். இப்போ ஏற்பட்ட மோட்டிவேஷனல் ஸ்டோரியை இப்போ பார்த்துட்டு அதுக்கப்புறமா அந்த சூப்பர் காரை நசீர் வாங்கியிருந்தார் பார்த்தீங்களா, அந்த காரோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸை பற்றி சொல்றேன், அதுவும் வேற லெவலில் இருக்கும். McLaren Automotive இது ஒரு பிரிட்டிஷ் லக்ஸுரி ஆட்டோமேட்டிவ் மேனுஃபேக்சரர் நிறுவனம்ங்க. இதோட மெயின் ப்ராடக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா சூப்பர் கார்ஸ் தான். மற்ற வகையான கார்ஸும் தயாரிக்கிறாங்க, ஆனால் எங்களோட மெயினாக அவங்க பிரைமரியாக ஃபோக்கஸ் பண்ணுறது சூப்பர் கார்ஸ் தான். இப்போ நசீர் வாங்கியிருந்தாரு, அதுவும் சூப்பர் கார் வகை தான். இதோட ஃபவுண்டர் பேரு ப்ரூஸ் மெக்லாரன். இந்த ஒரு லாஸ்ட் நேம் இருக்குல்ல மெக்லாரன், அதுதான் இந்த குறிப்பிட்ட நிறுவனத்தோட பேரு. இந்த பிரிட்டிஷ் லக்ஸுரி கம்பெனி சொல்லிட்டேன், இதுக்காக ஏதோ அதோட ஃபவுண்டர் பிரிட்டன்ல பிறந்திருப்பாருன்னு நினைக்காதீங்க. அவர் ப்ரூஸ் மெக்லாரன் பிறந்தது நியூசிலாந்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாவது வருஷம் பிறந்தாரு. இவருக்கு இந்த இடுப்பு பகுதி சார்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை ஒன்று இருந்திருக்கு, அதாவது பாத்தஸ் டிசீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனால என்ன ஒரு தாக்கம்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு கால்கள் இருக்குல்ல, அதுல வலது காலை விட இடது கால் ரொம்ப சின்னதா இருக்கும். ஒரு கால் ஒரு அளவும் இன்னொரு கால் வேற ஒரு அளவும் இருந்தா எப்படி இருக்கும்? தினமும் அன்றாட வாழ்க்கையை லீட் பண்ண முடியுமா? இப்பேற்பட்ட ஒரு கஷ்டத்தை தன்னோட வாழ்க்கையில சுமந்தவர் தான் ப்ரூஸ் மெக்லாரன். ஆனா இந்த குறையை அவர் பெருசாலாம் கேர் பண்ணலங்க. என்ன குறை, அடிச்சு போட்டு நான் வரேன் போறேன் அப்படின்ட்டு முழுக்க முழுக்க இந்த மோட்டார் சைக்கிள்ஸ் இருக்குல்ல, இதை சார்ந்து முதல்ல ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் அவரோட ஃபோக்கஸ் அப்படியே ஷிஃப்ட் ஆகி கார்கள் பக்கமா திரும்பிச்சு. இவர் ஒரு ஆகச்சிறந்த race car designer, engineer, inventor, driver. அப்பேற்பட்ட குறை இருக்கவர் டிரைவராகவும் திகழ்ந்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாவது வருஷம் மெக்லாரன் இறந்துட்டாருங்க. இறக்குறப்ப அவரோட வயசு எவ்வளவு நினைக்கிறீங்க? வெறும் முப்பத்தி ரெண்டு தான். ஆனா அவர் உயிரோடு இருக்கிறப்ப கண்டுபிடிச்ச நிறைய டெக்னிக்ஸா இருக்கட்டும், நிறைய கார் டிசைன்ஸா இருக்கட்டும், அதாவது ஒரு சாதாரண காரை எப்படி சூப்பர் காரா மாத்துறது, இந்த ஃபார்முலா ஒன்லாம் ஃபுல்லா யூஸ் பண்றாங்க டெக்னிக்ஸ் இந்த ஸ்பீடா போறதுக்காக, அதெல்லாம் ஆர்டினரி காரில் கொண்டு வந்தால் எப்படி இருக்கும்னு அது இதுன்னு நிறைய புரட்சிகரமான டிசைன்ஸை இவர் உயிரோடு இருக்கிறப்ப ஃபுல்லாக எடுத்து வச்சிருந்திருக்காப்புல.
அவரோட எல்லா ஹிண்ட்டையும் வச்சு தான் மெக்லாரன் நிறுவனமே உதயமாச்சு. எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சாவது வருஷம் இந்த மெக்லாரன் நிறுவனம் இவரோட டிசைன்ஸை பேஸ் பண்ணி உதயமாச்சு. ஒரு மனுஷன் உயிரோடு இருக்கிறப்ப ஒரு நிறுவனம் ஃபவுண்ட் பண்ணப்படுறது வேற, அவர் இறந்த பிற்பாடு அவரோட ஐடியாஸை பேஸ் பண்ணி ஒரு நிறுவனம் ஃபவுண்ட் பண்ணப்படுறது வேற. அப்பேற்பட்ட நிறுவனம் தான் மெக்லாரன். ரெண்டாயிரத்தி பத்தாவது வருஷம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா மெக்லாரன் கார்ஸ் அப்படின்னு தான் இருந்துச்சு அந்த குறிப்பிட்ட பிராண்ட் நேமு. அதுக்கப்புறமா மெக்லாரன் ஆட்டோமேட்டிவ்னு மாற்றப்பட்டுச்சுங்க. ஸோ ரெண்டாயிரத்தி பத்தாவது வருஷத்துக்கு அப்புறம் இப்போ வரைக்கும் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிற இந்த பிராண்ட் நேமை மெக்லாரன் ஆட்டோமேட்டிவ். இந்த கார் நிறுவனத்துக்கு இருக்க ஒரு தனித்துவம், கிட்டத்தட்ட Rolls Royce பிராண்ட் இருக்குல்ல, அதோட ஒரு சிமிலாரிட்டின்னு சொல்லலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா வத வத வதன்னு வருஷத்துக்கு லட்சக்கணக்கான கார்கள்லாம் தயாரிக்க மாட்டாங்க. ரொம்ப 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 லிமிட்டட் எடிஷனாக மட்டும்தான் கார்களை தயாரிப்பாங்களே. இது வரைக்கும் இந்த குறிப்பிட்ட நிறுவனம் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்து அறுநூற்று அறுபத்தி ரெண்டு யூனிட்ஸை மட்டும்தான் தயாரிச்சிருக்காங்க. அதை தான் ஃபுல்லாக விற்கவும் செஞ்சுருக்காங்க. எக்ஸ்ட்ரா ஒரு காரை கூட அவங்க தயாரிக்கல. எப்போ ஆரம்பித்த நிறுவனம்? நைன்டீன் எயிட்டி ஃபைவ்ல. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இப்போ வரைக்கும் இவ்வளோ மட்டும்தான் யூனிட்ஸ் அவங்க தயாரிச்சிருக்காங்க. மெக்லாரன் சம இல்லைங்க. ஓகே, ஏன்னா இந்த நிறுவனத்தோட பேக்ரவுண்டை ஃபுல்லாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் இது எதுக்காக இந்த அளவு நாம முக்கியத்துவம் கொடுத்து பார்க்குறோன்ற உண்மை உங்களுக்கு புரியும். இப்போ நம்ம மெயின் கான்டென்ட்டுக்குள்ளே வரலாம். இந்த செவன் சிக்ஸ்டி ஃபைவ் சீரிஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த நம்பர் வரதுக்கு காரணமே என்னன்னு பார்த்தீங்கன்னா வெறும் எழுநூற்று அறுபத்தஞ்சு யூனிட்ஸை மட்டும்தான் இந்த சீரீஸில் அவங்க தயாரிப்பாங்க. இதுக்கு மேலே ஒரு காரும் தயாரிக்க மாட்டாங்க, குறைவாக ஒரு காரையும் மிஸ் பண்ண மாட்டாங்க. அப்பேற்பட்ட இந்த செவன் சிக்ஸ் ஃபைவ் சீரீஸில் வந்திருக்க ஒரு கார் தான் McLaren seven six five L T Spider super car. இந்த காரை தான் நசீர் இப்போ வாங்கியிருக்காப்புல. இந்த காரோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் என்னன்றதை பற்றி முற்று முழுதாக இப்போ பாருங்க. அப்போதான் உங்களுக்கு தெரியும், ஓ இதுக்காக தான் இந்த அளவு ரேட்டான்னு சொல்லிட்டு. இந்த காரோட ஸ்டியரிங் டைப் பார்த்தீங்கன்னா ரேக் பெனியான். இதோட பிரேக்ஸை பற்றி சொல்லணும்னா நாலு வீலுமே டிஸ்கை பேஸ் பண்ணதுங்க. Transmission seven speed dual clutch automatic. இந்த வெஹிக்கிள் டைப் பார்த்தீங்கன்னா mid engine, rear wheel drive, two passenger, two door convertible. இதோட டைமென்ஷன்ஸை பற்றி சொல்லணும் அப்படின்னா இதோட wheel base hundred and five inches, length hundred and eighty one inches, இதோட விட்த்து பார்த்தீங்கன்னா செவன்டி சிக்ஸ் இன்ச்சஸ், ஹைட் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி செவன் இன்ச்சஸ். ரொம்ப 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 ஹைட்டில் குறைவான ஒரு கார் மாதிரி தான் இது இருக்கும். ஆனால் லுக்கு வேற லெவல் அல்லும். இந்த காரோட என்ஜினை பற்றி சொல்லணும்னா twin turbo charged and intercooled D O H C V eight. ஆக்சுவலாக அட்வான்ஸ்டான என்ஜின்ஸ் இருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த பட்டியலை டாமினண்ட்டாக இருக்கிறது இந்த வகை என்ஜின்ஸ் தான். இதோட power seven hundred and fifty five B H P, torque பார்த்தீங்கன்னா five ninety L B feet, aluminium block and heads, port fuel injection. இப்பேற்பட்ட வசதிகளும் இந்த என்ஜின் பேஸ் பண்ணி மட்டுமே இருக்கு. இதோட பர்ஃபார்மன்ஸஸை பற்றி சொல்லணும்னா இந்த காரில் பயணிக்கிறப்ப அறுபது மைல் பர் ஹாரை எட்டுறதுக்கு வெறும் ரெண்டு புள்ளி ஏழு செகண்ட் போதும். இதுவே நீங்கள் நூற்றி இருபத்தி நாலு எம்பிஹெச் எட்டுறதுக்கு, அதாவது மைல் பர் ஹார் எட்டுறதுக்கு ஏழு புள்ளி ரெண்டு செகண்ட் போதும். இந்த காரோட டாப் ஸ்பீடு பார்த்தீங்கன்னா இருநூற்று ஐந்து மைல் பர் ஹார்.
என்னதான் காரோட எக்ஸ்டீரியர்ஸை பற்றி ஆகா ஓகோன்னு பேசினாலும் இன்டீரியரை பற்றியும் நாம் கண்டிப்பாக ஃபோக்கஸ் பண்ணியே ஆகணும். இந்த காரில் இருக்க இன்டீரியர்ஸ் வேற லெவலுன்னு தான் சொல்லணும். அதாவது கார்பன் ஃபைபர் ரேசிங் சீட்ஸ் இருக்கு, speedometer, odometer, volt meter, engine coolant temp, tachometer, oil temperature, trip odometer and trip computer, இவ்வளோ ஃபெசிலிட்டி இருக்கு. And mobile hotspot internet access கூட இந்த காரில் இருக்கு. Compass, proximity key for doors and push button start இருக்கு. Remote keyless entry, cruise control, driver footrest கூட இருக்கு. Day night auto dimming rear view mirror, front map lights அதில் இருக்கு. ஃபேட் டு ஆஃப் இன்டீரியர் லைட்டிங்கும் இதில் பண்ணியிருக்காங்க. இது மட்டுமா, cargo space lights, system monitor, digital and analogue அப்பியரன்சஸும் இருக்கு. ஒரு காரோட எக்ஸ்டீரியர் இன்டீரியர் என்னதான் வேர்த்தாக இருந்தாலும் சேஃப்டி எந்த அளவுக்கா இருக்கு அதை பேஸ் பண்ணி தான் சேல் ஆகும். அதன்படி பார்த்தோம்னாக்கா இந்த இஎஸ்சின்னு சொல்லுவாங்க, அதாவது எலக்ட்ரானிக் ஸ்டெபிலிட்டி கண்ட்ரோல், அண்ட் ஆர்எஸ்சின்னு சொல்லுவாங்க, ரோல் ஸ்டெபிலிட்டி கண்ட்ரோல், இந்த ரெண்டுமே இதில் இருக்கு. ஸோ சேஃப்டிக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கிட்டத்தட்ட கேரண்டி கிடைச்சிருச்சு. A B S and drive line traction கண்ட்ரோலும் இதில் இருக்கு. சைடு இம்பாக்ட் பீம்ஸ் இதில் முக்கியமான அம்சமாக பார்க்கப்படுது. Front and rear parking sensors, dual stage driver and passenger front airbags, restricted driving mode and கடைசியாக பேக்கப் கேமரா முதற்கொண்டு பயணிக்கிறவங்களோட சேஃப்டிக்காக இவ்வளோ விஷயங்களை பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. மக்களே, என் அன்பார்ந்த கார் பிரியர்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். அதுக்கு முன்னாடி இந்த ஸ்க்ரீனில் இருக்க இமேஜ் இருக்குல்ல, நம்ம நசீரோட இமேஜஸ் தான். இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு வந்துருங்க. அப்படியே ஒரு ஒரு இமேஜும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்த்துட்டே வந்தீங்க அப்படின்னா கடைசியாக இது சொல்கிற பாடம் நம்மளுக்கு, பல் இருக்கவன் பக்கோடா சாப்பிட்றான், இல்லாதவன் பார்த்து ரசிக்கிறான், அவ்வளோதான். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.